பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களில் மிக அழகிய குணமுடையவரே நிறைவான இறை நம்பிக்கையாளர் ஆவார். மக்களில் மிக அழகிய குணமுடையவர்தான் நிறைவான பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிபூர்ணமான நிறைவான ஈமான் உடையவருக்கு அடையாளமாக அவரிடம் அழகிய குணம் இருக்கும், அவரிடம் அழகிய நற்பண்புகள் இருக்கும் என்று நிறைவான ஈமானுக்கு அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். யாரிடத்தில் நிறைவான நற்பண்புகள் அழகிய குணங்கள் இருக்குமோ அவரிடத்தில் நிறைவான ஈமானும் இருக்கும். நிறைவான பண்புகள் இருந்தால் இறை நம்பிக்கை நிறைவாக இருக்கும். நிறைவான குணங்கள் அழகிய குணங்கள் இல்லை என்றால் அவரிடம் பரிபூர்ணமான ஈமான் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நம்மையெல்லாம் நம்முடைய குணங்களை சீர்படுத்துவதின் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஆர்வப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு மனிதர் அழகிய பண்புகளையும் நிறைவான ஈமானையும் பெற்றுவிட்டால் அவருக்கு அல்லாஹுடைய தொடர்பு எவ்வாறு இருக்கும் என்றால், அல்லாஹ்வினுடைய கலா கதிரை, அல்லாஹ்வினுடைய விதியை அவர் பரிபூர்ணமாக ஏற்று, அல்லாஹ் ஏதேனும் துன்பம் கொடுத்தால் அந்த துன்பத்தில் பொறுமையாக இருப்பதோடு அந்த துன்பத்திலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக அவர் ஆகிவிடுவார். இன்னும் அல்லாஹு தாலா ஏதேனும் ஒரு நலவை அவருக்கு கொடுத்தால் அது என்னுடைய திறமையினால் கிடைத்தது, நான் சம்பாதித்தது என்று நினைக்காமல் அல்லாஹ் வழங்கிய பேர் அருள் என்று நினைத்து அதற்கு நன்றி செலுத்துவார். இப்படித்தான் அவருடைய தொடர்பு அல்லாஹோடு இருக்கும். இன்னும் இதே போன்று அழகிய பண்புகளுக்கும் நிறைவான ஈமானுக்கும் சொந்தக்காரரான ஒரு மனிதருடைய தொடர்பு பிற மனிதர்களிடத்தில் எவ்வாறு இருக்கும் என்றால், ஒன்று, இவர் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார். இவர் மூலம் யாருக்கும் எந்த விதமான கஷ்டமும் சிரமமும் ஏற்படாமல் அவர் பார்த்து கொள்வார். இரண்டாவது, பிற மனிதர்கள் இவருக்கு தரும் துன்பங்களை சகித்துக் கொள்வார். பிற மனிதர்கள் இவருக்கு கொடுக்கும் துன்பங்களை இன்முகத்தோடு சகித்துக் கொள்வார். மூன்றாவது, துன்பம் கொடுத்தவருக்கும் இவர் சென்று உபகாரம் செய்வார். இப்படி யாரால் இருக்க முடியும் என்றால் பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரரால் தான் இவ்வாறு நடந்து கொள்ள முடியும். அல்லாஹுடனான தொடர்பும் பிற மனிதர்களுடனான தொடர்பும் இவ்வளவு அழகாக ஒரு மனிதரிடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக அவர் பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா நம்முடைய குணங்களை அழகிய குணமாக ஆக்கி, துர்குணங்களை விட்டு நம்மை தூரமாக ஆக்கி, பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.